விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூன் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, ஐயா, இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் என்றால் சுபத்துவம் வாய்ந்த மாதமாக தான் இந்த மாதம் திகழப்போகிறது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியே நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் நம்ம ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி பெறப்போகிறார். வேலை வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், ஏன்னா ராசிநாதன் ஆட்சி பெறாமல் இருந்தார், அந்த ராகுவோட சம்பந்தப்பட்டார், மன மனபயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தியிருந்தார். அந்த அமைப்பெல்லாம் இனிமேல் மாறிடுச்சுங்க. முதல்ல ஏன்னா ராசிநாதன் சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த கிரகங்களை சொல்லணும். ராசிநாதன் செவ்வாய், அதாவது விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த மாத தொடக்கத்திலே அவர் ஆட்சி பெறுகிறார் ஐயா. மேஷ ராசியில் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அவருடைய பார்வை நேராக நம்ம ராசியின் மீதே விழுது. இதுவரை இல்லாத ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், எல்லா விதமான அன்பு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, இதுவரைக்கும் சுற்றத்தார் கூட நம்மளை பகையாக நினைச்சாங்கல்ல, அந்த பகை பெறக்கூடிய அமைப்புகளாக மாறி நாம் பாதுகாப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நாம் உருவாயிருப்போம். இனிமேல் பயப்படணும் அவசியம் இல்லை சுவாமி. நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இதெல்லாம். வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் நம்ம தனியாக ஒரு கூடுதலாக வேலை செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு இந்த மாதம் உகந்த மாதம். ஏன்னா அதுவும் இல்லாமல் ஏழாம் இடத்துல குருவோட பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஏன்னா இடம்பெயர்ந்து அவர் ரிஷபராசியில் வீட்டிருக்காரு. சனி பகவானும் நான்காம் இடத்துல வீட்டிருக்காரு. நம்மளுடைய அவருடைய பார்வையும் நம்ம ராசியை விழுந்துட்டுருக்கு. அதாவது ஒரு கிரகங்களுடைய பார்வை விழுந்தாலே பெரிய விஷயம். ஒரு கிரகம் இல்லை, இரண்டு கிரகம் இல்லை, மூன்று, ஆறு கிரகங்களுடைய பார்வை நேராக விழுகின்றது விருச்சிக ராசிக்கார் மேலே. எவ்வளவு ஒரு மேன்மை என்று சொன்னால், இந்த லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, உறுதுணை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு எல்லாமே இது மேலே விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த நற்பயலும் நடக்கலை. போன ஆண்டெல்லாம் போ ரொம்ப சொல்லவே கூடாது. அவங்க வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் எல்லாம் ஊரை விட்டு வெளியே போயிட்டுருக்காங்க. மன உளைச்சல் தான் ஏற்பட்டிருக்குது. மன உளைச்சலெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் இந்த மாத கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களும் சேர்த்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அஷ்டலக்ஷ்மி யோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் திகழும். நல்ல அமைப்புங்க அது. இந்த கிரகங்களின் அமைப்பு வந்து நல்ல அமைப்பாக இருக்குது. பதினான்கு தேதி பத்தாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் இடம்பெறக்கூடிய காலம். அவர் ராசியில் போயிட்டு ஆட்சி பெற போகிறாரு. மிதுன ராசியில் ஆட்சி பெற்றுவார். அதன் பின் ஒன்று பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு சூரிய பகவான் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து அவரும் ஆட்சி பெறுகிறார்.
எப்படி சொல்கிறதுனா எட்டாம் இடத்துல பார்த்து அதுவும் நேரடி பார்வையாக இரண்டாம் இடம் தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றனர். தொடர்ச்சியாக இப்போ இவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் தனம் அதிகரிக்கக்கூடிய காலமாக தான் வருது. ஏன்னா ஏழாம் அதிபதி தானே சுக்கிரனே, அவருடைய பார்வை பதிக்குது. இது வரைக்கும் இப்போ வேலை வேலை சார்ந்த விஷயங்களை வெற்றியே கிடைக்கலங்க, எனக்கு எந்த அமைப்புமே எனக்கு சரியாக இல்லை என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திடீர் என்று யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வெளியூர் சென்று வேலை பிழைக்கின்ற பாக்கியம் கிடைக்க போகுது. வெளியூரோ வெளிநாடோ இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருந்தாங்களா எங்களுக்கு கிடைக்கல சுவாமி, இந்த முறை கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், பரவாயில்லை, எல்லாமே நன்றாக தான் இருக்குது சுவாமி. எட்டிலே இருந்தாலும் நல்ல கிரகங்களுடைய அமைப்பு, கணக்கு வழக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் கணக்கு வழக்கில் பேங்க்கோ பேங்க் சார்ந்த விஷயங்களிலோ வங்கி வங்கி சார்ந்த விஷயங்களில் நமக்கு கூடுதல் கவனங்களை வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா வேறு எதுலேயும் கவனம் தேவையில்லை சுவாமி. நம்ம வட்டி கட்டுறோம், கட்டாத விட்டுட்டோமா, அதெல்லாம் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்க்கணும். அந்த ரிகர்சலில் எங்கே போயிருக்குது, நம்மளது காலங்கள்லாம் எப்படி விட்டுட்டோமா, கொஞ்ச நாளாக நம்ம மறந்துட்டோம், நம்மளையே யார் நம்ம யாருன்னு சொல்லிட்டு மறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த ஞாபகத்தை திருப்பும் மீட்டெடுக்கக்கூடிய காலம். அந்த பேங்க் வங்கி சார்ந்த விஷயத்தில் நாம் கவனத்துடன் எடுத்து என்னென்ன புக்கில் நாம் கட்டாமல் இருக்கோம், டியூஸ்லாம் எதை விட்டுட்டோம், இஎம்ஐ எதை விட்டுட்ருக்கோம், இதெல்லாம் வந்து கவனித்து பார்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் வருது. அதனால் மேற்படி வருமானங்களும் மேற்படி லோன் வசதி என்று சொல்லக்கூடிய கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலம். கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ இனிமேல் தொந்தரவு செய்யாது. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு கிரகங்கள் அமர்ந்திருப்பதும், குருவின் பார்வை நேரடியாக விழுவதும், சனி பகவானுடைய பத்தாம் பார்வை நேரடியாக விழுவதும், இந்த முறை எல்லாம் ஒரு நல்ல அமைப்போடு சேர்ந்து, ஏன்னா இந்த மாதமே சனி பகவானும் வக்ரகதிக்கு வராரு. அதனால் கூடுதல் பலாபலங்களை அனுபவிக்கக்கூடிய ராசியை முதல் ராசி விருச்சிக ராசி. இந்த மாதமே நல்ல ஒரு கூடுதல் அமைப்பு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நல்ல முன்னேற்ற பாதைக்கு வீடோ வீடு சார்ந்த விஷயங்களோ வங்கி வங்கி சார்ந்த விஷயங்கள், தொழில், இது வரைக்கும் தொழில் இல்லைங்க, தொழிலே நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, ஏதோ ஏனாதானமோ வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சா அதெல்லாம் இனிமேல் பொறுப்பாளராக நாம் மாறி அந்த வேலையை வேலை சார்ந்த விஷயங்களில் நாம் கவனத்துடன் செயல்படக்கூடிய காலம் வந்துடுச்சுங்க. இனிமேல் பிரச்சனை என்பது கிடையாதுங்க. தினமும் நம்மளால் வேலை செய்ய முடியாத அளவுக்கு ஒர்க்கு வரும். என்ன சொல்கிறாங்களா, எப்படி சொல்கிறதுனா, உண்மை சொல்லப்போனால் நல்ல ஒரு அமைப்பு என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த பதினான்கு நாட்களும் அவங்களுக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். நல்ல அமைப்பு, இது வரைக்கும் இல்லாத திருமண தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களுக்கு மேரேஜ், செகண்ட் மேரேஜ் என்று சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகி ரொம்ப நாளாக கிடக்குறாங்க, வெயிட்டிங்லேயே இருக்கிறாங்க, திருமணம் என்பதே கிடையாதுங்க, என் வாழ்க்கை இப்படித்தான் போகுமா என்று எண்ணிக்கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த கூடுதலான காலங்களில் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள், பகவான்களுடைய பார்வை ஒருவருடைய பார்வையாக இருந்தால் போதும், அனைவரும் பார்த்து நம்ம தோஷங்களை நிவர்த்தி செய்து நம்ம மேலே விழுதுங்க. எல்லா பார்வையும் பகவானுடைய பார்வையும் சேர்த்து விழுந்து அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து நம்மளுக்கு நற்பலங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும்.
நல்லா இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் நல்ல அமைப்போடு தான் அவங்க இருக்க போகிறாங்க. திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, காதல் திருமணங்கள்லாம் கண்டிப்பாக கைகூடும். காதல் திருமணம் ஆகட்டும், குழந்தை பேராகட்டும், இது சித்திக்கின்ற காலம் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ட்வின்ஸு சில பேருக்கு, நிறைய பேருக்கு ட்வின்ஸு பிறக்கின்ற காலமாக அமையப்போகுது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெண் பிள்ளைகள் அதிகமாக பிறக்கக்கூடிய காலம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ட்வின்ஸு நிறைய பிறக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது. காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம், நல்ல நிகழ்வுகள், அதாவது எப்படி சொல்கிறதுனா எதிர்பாராத ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது நம்மளுக்கு. திடீர்னு செல்வங்கள் கிடைக்கும் நம்மளுக்கு. அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோமில்ல, அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு வரும் போவோம், அதெல்லாம் கண்டுக்கூடாது. எனக்கு சாமி இப்போ வந்துடுச்சு அதுக்கப்புறம் வரலன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. திடீரென்று அதிர்ஷ்டங்கள் தட்டும். நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல கவனங்கள், இனிமேல் கவன ஈர்ப்பு அதிலெல்லாம் மாற்றி அமைக்க போகிறோம். என்னென்ன வேலையில் செய்தால் நம்மளுக்கு வருமானம் வரும்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை பண்ணி அந்த வேலை அமைப்பெல்லாம் மாற்றி அமைச்சு சில விஷயங்களை நாம் மாற்றி அமைச்சு கூடுதல் கவனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நாம் எல்லா திட்டங்களையும் செயல்படுத்த போகிறோம். வங்கியில் புதிய கணக்குகள் தொடங்கிறதுக்கு இதுக்கு ஒரு அமைப்பு, புதிய புதிய கணக்கெல்லாம் நம்ம தொடங்க போகிறோம். புது கணக்கை தொடங்கி புதிய பேமெண்ட் அதில் வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு திட்டங்கள் தீட்டக்கூடிய காலமாக கூட சொல்லலாம் சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முறை நல்ல திட்டங்களை தீட்டக்கூடிய காலம் ரொம்ப சிறப்புங்க. வேலையிலேயும் சரி, பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க கல்வி சிறந்த வாங்கணும். கல்வி அதாவது கல்வியில் தடையேதும் ஏற்பட்டு இருந்தால் உயர்நிலை கல்வியில் அந்த விடுபடக்கூடிய காலம் சாமி. அந்த கல்வி தடையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி இந்த முறை கல்வியில் நல்ல முன் ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய பட்டதாரி ஆகட்டும், படிச்சுட்டு ஐயா எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடிய அரசு உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வங்கி வங்கி சார்ந்த விஷயமாகட்டும், I T company, என்ன இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், இந்த முறை விருச்சிக ராசிக்காரங்க ஒளிரக்கூடிய காலம் வந்துவிட்டது. இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிச்சிட்டார் ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு ரெடி ஆயிடுச்சு, டீச்சர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு ரெடி ஆயிடுச்சு, வேலை நம்மளுக்கு சரியாயிடுச்சு ஐயா. இந்த மாதமே தொடக்கமே நம்மளை பற்றி எல்லா ரிகர்சலும் எடுப்பாங்க, எடுத்துக்கோங்க. நம்மளை பற்றி எல்லாமே என்கொயரி பண்ணக்கூடிய காலம், நல்ல அமைப்போடு இருக்குமா, எல்லா வெல் செயல் திட்டங்களும் நன்றாக உள்ளதா என்று செல்லக்கூடிய காலமாக தான் இருக்குது. ஒன்றும் தவறான விஷயங்கள் எதுவும் இல்லை. நல்ல முன்னேற்றமும் சரி, நல்ல அமைப்பு தான் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூடுதல் கவனம் என்று சொன்னால் இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி எந்த தொந்தரவும் நம்மளை செய்யாது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சுவாமி உங்கள் அமைப்பு.
விடாமுயற்சி தாங்க உங்களுக்கு. இனிமேல் விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்கள் வெற்றி ஸ்தானம் ரொம்ப உயர்ந்து காணப்போகுது. வெற்றி படிக்கட்டுகள் தொட போகிறீங்க நீங்கள். இது வரைக்கும் படிக்கட்டே தொடாமல் இருந்தால் இனிமேல் படிக்கட்டு தொட போகிறீங்க ஐயா. படிக்கட்டு நம்மளுக்காக வளரப்போகுது, அது வேறு விஷயம். படிக்கட்டு நம்மளுக்காக வளரப்போகுது. மரங்கள் தான் வளரும்னு நினைக்காதீங்க, படிக்கட்டும் நம்மளுக்காக வளரும். நல்ல முன்னேற்றம், அதில் எந்த விதமான பாதிப்போ பாதிப்பான விஷயங்களோ நம்மளுக்கு நடைபெறாது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தொட்டது துலகும். பகவான் நம்மளுக்கு வீடு கட்டாமல் இருந்தால் அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் சுவாமி. ஆனால் நிலபுலம் சேர்க்கை வாங்கலை, ஒரு வீடு வாங்க முடியல, எந்தமே செய்ய முடியல சுவாமி, நான் அப்படியே இடிபாடுக்குள் சிக்கிக்கொண்டு இருக்கிறேன், கடன் பிரச்சனையில் தவிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதையை வழித்து செலுப்புறார். வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு போஸ்டிங்கில் நீங்கள் வரப்போகிறீங்க சுவாமி. விருச்சிக ராசிக்காரெலாம் விவசாயமாட்டம் எல்லாமே ஒரு செழிக்கின்ற காலம் என்று தான் சொல்லுவேன். இந்த காலங்களை உங்களுக்கு என்னென்ன செல்வங்கள் வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு இறைவன் ரெடி ஆகிட்டார் ஐயா. வங்கி வங்கி சார்ந்த விஷயங்களோ வங்கி வங்கி அந்த அமைப்புகளோ எல்லாமே நம்மளை தேடி வரப்போகுது. இனிமேல் நாமெல்லாம் தேடி தேடி போன காலம், லோன் கேட்டால் லோன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அலக்கழித்த காலமெல்லாம் போய் அவங்களே வீட்டை தேடி வந்து லோன் கொடுக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது. நல்ல முன்னேற்றம், எல்லாமே நல்ல முன்னேற்றம் தான் சாமி சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்ல போனால் விருச்சிக ராசிக்காரு இந்த முறை ஒளிரும் ஒளிரக்கூடிய காலமாகவும், ஜூன் மாதம் முதல் கொண்டு நம்மளுக்கு எல்லா முன்னேற்றமும் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாகவும், அந்த பழசெல்லாம் நினச்சி பார்த்து பிரச்சனையெல்லாம் தவிச்சிட்டு இருந்தோம். அந்த பழைய கடன்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பாகட்டும், டைவர்ஸ் டைவர்ஸ் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பழைய வாழ்க்கையெல்லாம் நாம் இனிமேல் எதிர்பார்க்கணும் அவசியம் இல்லை. எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, குப்பையில் தூக்கி போட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டி வெளியே எரிச்சிருங்க எரிச்சிருங்க. ஏன்னா அதெல்லாம் விட்டால் திருப்பி பாதிப்பை தரும், எரித்து விட்டுடுங்க. மனதிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீவினைகள் எல்லாத்தையும் தூக்கி, யாரை பற்றியும் தவறான எண்ணமே நம்மளுக்கு இனிமேல் கோட்டேஜே வரக்கூடாது. எந்த தவறான எண்ணமும் தவறான சிந்தனையும் நம்மளுக்கு இனிமேல் வரப்போகிறதில்ல. நல்ல அமைப்பு, தெய்வ கிரகங்கள், அதாவது தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய காலம். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் சுக்கிரன் பகவான் ஆட்சி பெறணும். அவருடைய சூரியனுடைய பார்வை, புதனோட பார்வை, செவ்வாயுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்மளுக்கு உயர்ந்த மட்ட நிலைமைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது சுவாமி. தவறான விஷயங்கள் எதுவும் கிடையாது. இனிமேல் ஒன்று ஒன்று அரசியல்வாதியோ அரசியல் திட்டமோ அல்லது பெரிய தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம், அறம் சார்ந்த விஷயத்துக்கு நம்மளை முன்னெடுத்தோம். இறையருள் கிட்டக்கூடிய காலம். இறைவன் சில நேரத்தில் மட்டும்தான் சாமி அந்த பாக்கியத்தெல்லாம் கொடுப்பான், எல்லா நேரத்துலையும் கொடுக்க மாட்டான்.
எல்லா நேரத்திலலாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் தான் குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கட்டணங்கள்லாம் கொடுப்பாங்க. அந்த கட்டமெல்லாம் நம்மளுக்கு வந்துடுச்சுங்க ஐயா. நல்ல உயர்ந்த நோக்கத்தோடும் உயர்ந்த செயல்களோடும் நாம் ஈடுபட்டு ஒரு வீடோ வீடு சார்ந்த விஷயமோ வண்டி வண்டி வார்ந்த சார்ந்த விஷயங்களோ வாகனங்களோ வாங்க போகிறோம். புதுப்பிக்கின்ற காலம். இந்த ரினியூவல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க, அதுதான் முக்கியம். வேறு ஒன்றுத்துலேயும் ஒன்றும் குறைபாடு இல்லை. ரினியூவல் மட்டும் பண்ணுறதுக்கு நகையோ நகை சார்ந்த விஷயங்கள், அடமானம் என்று சொல்கிறோம் இல்லை, கடன் கடன் சார்ந்த விஷயங்களில் நம்மளை மட்டுமே கவனங்கள் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் உங்கள் வாழ்வில் நேராது. துன்பங்கள் இனிமேல் அகலாது, தின் கிட்ட கூட வராதுங்க, அகன்று ஓடிவிடும் என்று தான் சொல்லணும். இன்பங்கள் இனிமேல் சேரக்கூடிய காலம், நான் சொல்லலாம், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய காலம், எல்லா வசதியும் நம்மளுக்கிட்ட வரப்போகுதுங்க இனிமேல். நல்ல உழைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, உழைச்சிட்டு நம்ம உழைத்து உயர்ந்து நிற்க போகிறோம். எதையும் தாங்கக்கூடிய இதயம் நம்மளுக்கு உருவாக போகுது. அச்சம் என்பது இல்லாமல் வாழ போகிறோம் சாமி. விருச்சிகராசிக்கார் பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஒளிரும் ஒளிரும் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை, ஒளி அமைப்பை நம்மளை வந்து சேரப்போகுதுங்க. ஒவ்வொரு ஒளியும் நம்மளை சேர்ந்து பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து நாம் எல்லா விதமான திட்டத்தையும் நாம் தீட்டி பெரிய மூலம் மேலோங்கி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இது பெரிய மைண்டோடவே சொல்கிறேன் நான். இந்த மாதம் முழுவதும் நல்ல அமைப்புகள் தான், செல்வங்கள் சேரக்கூடிய அமைப்பு தான் சாமி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்கெட்சு நம்மளுக்கு போட போகிறாங்க ஐயா. இந்த வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு புதிய ஸ்கெட்சு கொடுக்க போகிறாங்க. வேலை மித்தல் வேலை பலுவன்னா அதிகரிக்கும் ஐயா. முழுவதும் சொல்லப்போனால் விருச்சிக ராசிகர் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சராக யாராக இருப்பினும், பேங்க் ஒர்க்கு, ஆடிட்டிங், கேஷியர் யாராக இருப்பினும், ஒரு டீச்சர்ஸோ நர்சஸோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு. இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு பெரிய லெவலில் வாங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை பார்க்கும்பொழுது நல்ல அமைப்போடு இருக்காங்க. செல்வங்கள் சேர்றதுக்கும் எதுவாக இருப்பினும் சரி, பிள்ளைகள் பிள்ளைகள் வழி கல்வி, திருமணம் ஆகட்டும். ஐயா விருச்சிக ராசிக்காருக்கு மட்டுமே திருமணம் இல்லை, அவங்க குழந்தைகளுக்காக திருமணம் ஆகட்டும், திருமணம் சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே நல்ல அமைப்பு தான். இனிமேல் லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இனிமேல் தொட்டது துலகும், கெட்டது விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த அனந்தநாதன் என்று சொல்லக்கூடிய சுயம்புநாத ஈஸ்வரர், அதாவது ஈஸ்வர பகவான் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.